அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த காலை நேரத்திலே திரும்ப உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் பாராட்டின நல்ல கிருபைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். மார்க் 4ஆம் அதிகாரம், அந்த அதிகாரத்தின் கடைசி பகுதியிலே நாம் பார்க்கும்போது இயேசு சீஷர்களை அழைத்து கொண்டு அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி கப்பலில் அவர்கள் பிரயாணம் பண்ணுகிறார்கள். அப்படி பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் போது கடல்ல பலத்த காற்று, பலத்த சூறாவளி புயல் போல அந்த கப்பல் மேலே மோதுகிறது. எல்லாரும் பயந்து போகிறார்கள். இயேசுவை தேடும் பொழுது இயேசு கப்பலின் பின்னணியத்தில் அவர் படுத்து கொண்டிருக்கிறார். சீஷர்கள் எல்லாரும் இயேசுவை போய் எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி ஆண்டவரிடத்துல அவர்கள் முறையிடுகிறார்கள். இயேசு எழுந்திருந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே எல்லாம் அமைதலாயிற்று. அவர்களை பார்த்து ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். மார்க் 4ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். ரெண்டு காரியங்களை குறித்து சொல்லுகிறார். ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று? நாம் நம்முடைய இருதயத்தில் பயப்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற விசுவாசத்தின் கிரியைகளை நாம் பார்க்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் நமக்கு பயம் என்பது வராது. அவங்க அந்த சீஷர்கள் பயப்பட்டதுனால கடலின் கோர சீற்றத்தை பார்த்து, அலைகளை பார்த்து, காற்றை பார்த்து, புயலை பார்த்து அவர்கள் பயப்பட்டதுனால அவங்களுக்குள்ள விசுவாசம் இல்லாமல் போயிற்று. இயேசுவோடு கூட அநேக இடங்களுக்கு போனவர்கள், அற்புதத்தை கண்கூடாய் பார்த்தவர்கள், ஆனால் அந்த கடல் அலைகளை பார்த்த உடனே, அந்த கோர சீற்றங்களை பார்த்த உடனே அவர்களுக்குள்ளே பயம் வந்ததுனால விசுவாசம் இல்லாமல் போயிற்று. உங்க வாழ்க்கையிலையும் பயம் இருக்கும் என்று சொன்னால், ஏதோ ஒரு காரியத்தை குறித்து உங்க வாழ்க்கையில நீங்க பயந்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா நீங்க விசுவாசத்தின் கிரியையை காண முடியாது. அதனால பயப்படாதீங்க, தைரியம் உள்ளவர்களா இருங்க. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற தைரியத்தோடு கூட இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குள்ளே பயம் என்பது வராது. அதனால பயப்படாதீங்க எதை குறித்தும். நீங்க பயந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தின் வல்லமையை நீங்க கண்கூடாய் பார்க்க முடியாது. ஆனால் உங்களுடைய விசுவாசத்தை நீங்க அதிகப்படுத்தும் போது, விசுவாச அறிக்கை செய்யும் போது, விசுவாசத்தை பெருக்கும் போது உங்க வாழ்க்கையில எந்த ஒரு காரியமும், எந்த ஒரு பலவீனமும், எந்த ஒரு போராட்டமும் உங்களை பயமுறுத்த முடியாது. அந்த சீசர்கள் அவங்களுக்குள்ள இருந்த விசுவாசத்தின் அந்த கிரியைகளை காண முடியாததற்கு காரணம் என்னன்னா அவங்க பயப்பட்டார்கள். அதனால தான் சொல்றார், ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? அதனால பயப்படாதீங்க, உங்க விசுவாசத்தை அதிகப்படுத்துங்க, ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையை அதிகப்படுத்துங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட காத்திருங்க, பயப்படாமல் காத்திருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்துக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய சீசர்களை பார்த்து நீர் சொன்னீர், ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று சொல்லி. அன்றைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருப்பாங்கன்னு சொன்னா அந்த பயத்தை எல்லாம் கர்த்தர் எடுத்து போடுங்க. அவர்களுக்குள்ள விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணும்படியா செபிக்கிறோம் ஐயா. பயமில்லாத வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. எந்த காரியங்களை குறித்தும் பயப்படாமல் தைரியம் உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற விசுவாசம் வல்லமையாய் வெளிப்படுவதாக. அந்த விசுவாசத்தின் மூலியமாய் அற்புதங்களை அவர்கள் காண்பார்களாக. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.